முரளிதரன் ஐயா அவர்களை அன்போடு ஏற்றி வைக்குமாறு சபை உறுப்பினர் புவனா பிரசு திரு சஜீவரன்.
உங்களுக்கு தெரியும், இந்த பாதை உட்பட, அதாவது மிக குறுகிய நேரத்தில் மட்டக்களப்பு நகருக்கு செல்வதற்கான பாதை, அதே போன்று கொங்கிரீட் வீதிகள், காப்பெட் வீதிகள், பாடசாலை அபிவிருத்தி, அந்த பாடசாலைக்கான பொது நூலகம் உட்பட அனைத்து வேலை திட்டங்களையும் ராஜாங்க அமைச்சர்களான கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன், கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் ஐயா அவர்களின் காலத்தில் தான் செய்து முடிக்கப்பட்டது. வேறு யாரும் சொல்ல முடியாது. திருப்பரந்துறை பிரதேசத்திற்கு நாங்கள் அதை செய்திருக்கின்றோம், இதை செய்திருக்கிறோம் என்றும் சொல்ல முடியாது. ஆகவே மிகுந்த நெருக்கத்துடன் இந்த இரண்டு ராஜாங்க அமைச்சர்களும் இந்த பிரதேசத்தில் அதிகமான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாநகர சபையில் மிக பிரம்மாண்டமான ஒரு பொது நூலகம் 2010ஆம் வருடம் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை இன்று கிட்டத்தட்ட பூர்த்தியான நிலைமையில் இருக்கின்றது சகோதரிக்கு தெரியும். ஆனால் இன்றும் பூர்ணமாக பூர்த்தியாக்குவதற்கான அரசியல் தலைமைகள், இன்று மக்களின் வாக்குகளை பெற்ற அரசியல் தலைமைகள் அதனை செய்வதற்கு திராணியற்றிருக்கின்றார்கள். கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் அது தொடர்பாக அடிக்கல் நாட்டிய தொடக்கம் இன்று வரை பல சவால்களுக்கு மத்தியில் அதனை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருந்தார். சிறையில் இருக்கின்ற போது கூட இன்று அதற்கான பாதை புனரமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் அதற்கான தளபாடங்களை பெறுவதற்காக பல தடவைகள் நாடாளுமன்ற அமர்வின் போது ஜனாதிபதி அவர்களை இருவரும் சந்தித்ததற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார். ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு அபிவிருத்தி பணிகளை செய்து கொடுத்த ராஜாங்க அமைச்சர்கள் இம்முறை உங்களது பிரதேச தலைமைகளை வலுப்படுத்துவதற்காக உங்களது பிரதேசத்திற்கு சேவை செய்தவர்களை இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறக்கி இருக்கின்றார்கள். இது வெறும் அரசியலுக்கான அல்லது அதிகாரத்தை பிடிப்பதற்காக மாநகர சபையின் கதிரையை சூடாக்குவதற்கான தேர்தல் அல்ல. ஏன்னா பலர் போட்டியிடுகிறார்கள். வீட்டுல நீங்க பொதுச்சந்தைக்கு போயிட்டு வரக்குள்ள கிடைக்கிற சொப்பின் பேக்கையும் விட கூடுதலான நோட்டீஸ்கள் வந்திருக்கும். எல்லா நோட்டீஸையும் பார்த்தா எங்கடாப்பா நீங்க எவ்வளவு இருந்த நீங்க என்று கேட்க நம்பரும். நான் அந்த சேவையை செய்தேன், இந்த சேவையை செய்தேன், மலையை பிளந்தேன், வீதி அமைத்தேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், தமிழ் நீங்கள் இந்த மாநகர சபை தேர்தலில் வாக்களியுங்கள், தமிழ் தேசியத்தை பெற்றுக் கொடுக்கின்றோம் என்று. தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிற இடமா இது? அதே சர்வதேசத்தை பற்றி பேசுகிற இடமா இது? எங்கட மாநகர சபைக்கு இருக்கிற பிரச்சனை, வெள்ளம் வந்தா வடிந்தோடுவதற்கான வடிகால் அமைக்க வேண்டிய பிரச்சனை, குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய இடம், நல்ல மைதானம் அமைப்பது, நல்ல மயானங்களை புனரமைப்பது என்று மக்களுடன் வாழ்வியலில் ஒன்று பிணைந்திருக்கின்ற வேலை திட்டத்தை செய்ய வேண்டிய மாநகர சபையில் சென்று தமிழ் தேசியத்தை பெற்றுக் கொடுக்க போகின்றோம், சர்வதேசத்திற்காக வாக்களியுங்கள், எங்கள் ஒற்றுமையை காட்டுவதற்காக வாக்களியுங்கள் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே அன்பார்ந்த உறவுகளே, இந்த திருப்பெருந்துறை வட்டாரத்தில் சகோதரர் சுபிசாந்த் அவர்களை வெல்ல வைப்பதற்காக நீங்கள் கூடியிருப்பது தெரியும். நீங்கள் அனைவரும் நிச்சயமாக சுபிசாந்த் அவர்களின் படகு சின்னத்திற்கு வாக்களிப்பீர்கள். அதல்ல பிரச்சனை. இங்கு இந்த பிரச்சாரத்தினை நீங்கள் வீடு வீடாக கொண்டு செல்ல வேண்டும். இன்று பல திருப்பெருந்துறை வட்டாரத்தை வெல்ல முடியாது என்று தெரியும் அவர்களுக்கு. ஆனால் திருப்பெருந்துறை வட்டாரத்தில் மாற்றி கிடைக்கின்ற வாக்குகளை வைத்து இங்கிருக்கின்ற ஒன்று ரெண்டு மேலதிக ஆசனங்களை பெறுவதற்காக போலி பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு கூட இடம் கொடுக்கக்கூடாது. இம்முறை படகு சின்னம் தான் மட்டக்களப்பு மாநகர சபையினை ஆட்சி செய்ய வேண்டும். படகு சின்னத்தின் ஊடாகத்தான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள காலத்தில் இருக்கின்ற நீரை வடிந்தோடச் செய்வதற்கு, இங்கிருக்கின்ற குறுக்கு வீதிகளில் எல்லாம் மின்குமிழ்கள் பொருத்துவதற்கு கடந்த காலத்திலும் இருந்தவர் செய்தார்கள். கணக்கு மட்டும் காட்டினார்கள், எத்தனையோ லட்சக்கணக்கான வீதி மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருப்பதாக. இன்றைக்கும் தேர்றமாக காணல. ஆகவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் படகு சின்னத்தினூடாக எமது மாநகர சபையினை கைப்பற்றுவது என்று நேற்று பார்த்தேன் ஊடகத்தில் மிகவும் கவலைக்கிடைய விடயமாக இருந்தது. இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்புக்கு தலைவரே இல்லையாம், தேடிக்கொண்டிருக்கின்றார்களாம், யாரிடம் போய் கலைக்க போகின்றது. ஒன்றுக்கு 3 அலுவலகங்கள், 3 தலைவர்கள் சேர்ந்துதான் இந்த கட்சியினை ஆரம்பித்தார்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை. லேக் வீதியில கௌரவ தலைவர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் பிள்ளையானவர்கள் அலுவலகம் இருக்கின்றது. இங்கே அப்படியே வந்தீங்கன்னா கௌரவ ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களின் அலுவலகம் இருக்கின்றது. அங்காலே சென்றால் தமிழக சுதந்திர முன்னணியின் அலுவலகம் இருக்கின்றது. தமிழக விடுதலை புலிகள் கட்சியில் மாத்திரம் 105 செயற்குழு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். முற்போக்கு தமிழர் கழகத்தில் 68, நான் நினைக்கிறேன் 68 தோழர்கள் இருக்கின்றார்கள் நிறைவேற்று குழுவில். ஆகவே இவர்களெல்லாம் சேர்ந்து வழிநடத்துகின்ற இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை கேலி செய்வதும், இந்த அபிவிருத்தி பணிகளை செய்த ராஜாங்க அமைச்சர்களை கேலி செய்வதற்குமாக செலவழிக்கின்ற நேரத்தை மக்களுக்கு நல்லது செய்ய செலவழிக்க வேண்டும். ஏனென்றால் தமிழர்களிடம் இருக்கின்ற மிக முக்கியமான பண்பு நன்றி மறவாதிருப்பது. ஆனால் அதனையும் கொச்சைப்படுத்துகின்ற அடிப்படையில் அலுவலகங்களை திறந்துவிட்டு மிக மோசமாக வசைப்பாடுகின்ற நிலைப்பாடை முதலில் இந்த தமிழர்களின் தேசியம் பேசுகின்ற தலைவர்கள் விட்டுவிட வேண்டும். ஆகவே எதிர்காலத்தில் நல்ல இளம் தலைவர்களை உருவாக்குவார். இது உங்களோட கட்சி, கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உங்களது. கிழக்கு மாகாண சபையில் அதிகமான ஆசனங்களை பெற்று மாகாண சபை அமைப்பதாக இருக்கட்டும், அதே போன்று நாடாளுமன்றம் எதிர்காலத்தில் செல்வதாக இருக்கட்டும், ஏன் இந்த முறை மாத்திரமல்ல தொடர்ந்தும் எங்களது உள்ளாட்சி அதிகாரங்களை எங்களது மக்களுக்காக பயன்படுத்துவதாக இருக்கட்டும், இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் நிர்வாக செயற்குழு தலைமை பதவியில் எடுப்பதும் உங்களது கைகளில் இருக்கின்றது. இங்கு வேறு யாரும் வந்து இங்கு ஆளப்போவதில்லை. ஆகவே உங்களது கட்சி, உங்களது சின்னம், நீங்களே உங்களது பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து செயற்படுகின்ற இளைஞர்களை ஆளுமை மிக்கவர்களாக மாற்றுவதற்காக, ஆளுமை அதிகாரங்களை அவர்களிடம் கொடுப்பதற்காக நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சகோதரர் சுபிசாந்த் அவர்களுக்கும் அவரது சின்னமான படகு சின்னத்திற்கும் வாக்களிக்க வேண்டும். ஆகவே இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு மிக நீண்ட தூர பயணத்தில் ஆரம்பித்திருக்கின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தில் எல்லாரும் வசைபாடுவார். அவரோட சேர்ந்து இவரை சேர்ந்து தனியாக கேட்டிருக்கலாமே, அவரோட கேட்டிருக்கலாமே சின்னமன். நாங்கள் அரசியல் ஆசனத்தை சூடாக்குவதற்காக இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை ஆரம்பிக்கவில்லை. நான் முன்பே சொல்லியிருந்தேன், எல்லா விட்டுக் கொடுப்புகளுக்கும் மத்தியில் எதிர்காலத்தில் கிழக்கு தமிழர்களுக்கு அரசியல் அரணாக நிற்பதற்கான அமைப்பை உயிரோட்டமுள்ள இயக்கத்தினை ஆரம்பித்திருக்கின்றோம். இதனை கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு மட்டக்களப்பில் இருக்கின்ற, திருப்பெருந்துறையில் இருக்கின்ற, கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற எதிர்கால சந்ததியை பற்றி சிந்திக்கின்ற, கிழக்கு தமிழரின் இருப்பை நிலைப்படுத்த சிந்திக்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் உரியது என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.